Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஆகிய இருவருக்கு இடையேயும் ஏற்பட்டிருக்கின்ற முறிந்து போன உறவை சீர் செய்ய முடியுமா? இந்தியா, ஐரோப்பிய ஒன்றியம், அமெரிக்கா ஆகியன இணைந்து புதியதொரு வர்த்தக உறவை ஏற்படுத்த முடியுமா? அதற்கான சாதக பாதகங்கள் எவ்வாறு இருக்கின்றன என்பது குறித்த ஆய்வுகள் ஆரம்பித்திருக்கின்றன. இந்தியாவுடன் ஐரோப்பிய ஒன்றியம், அமெரிக்கா என்பன சிறப்பு பேச்சுக்களை நடத்த இருப்பதாகவும், அடுத்த மாதம் இந்திய வர்த்தகத்தில் ஒரு புதிய கதவு திறப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் ஐரோப்பாவில் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இந்த இடத்தில் மிக நுட்பமான பல விடயங்களை அவர்கள் எடுத்து காட்டியிருக்கின்றார்கள். முதலாவதாக, இந்தியாவிற்கும் பாகிஸ்தானிற்கும் இடையே கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் நடைபெற்ற போரில், அந்த போரில் 5 இந்திய விமானங்களை சுட்டு வீழ்த்தி தானே போரை நிறுத்தியதாக கூறிய டொனால்ட் ட்ரம்பின் கருத்தை இந்தியா உணர்ச்சி பூர்வமாக ஆக்ரோஷமாக எதிர்த்திருக்கின்றது. இந்தியாவினுடைய இந்த கருத்து அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகையில் கடுகளவும் சீர்தூக்கி பார்க்காமல் தூக்கி வீசப்பட்டிருக்கின்றது. இதனால் இரண்டு நாடுகளுக்கும் இடையே உறவில் பலத்த வெடிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. இந்த வெடிப்பு தொடர்ந்து மோசமான திக்கு நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. தன்னோடு பேச வருவார்கள் என்று காத்திருந்து வராத காரணத்தால் ஆத்திரமடைந்த டொனால்ட் ட்ரம்ப் இந்திய பொருளாதாரம் அழிந்தது என்று சாபமிட்டது நடைபெற்ற கதை. ஆனால் இந்திய பொருளாதாரம் டொனால்ட் ட்ரம்ப் நினைப்பது போல அழிந்து போய்விடவில்லை, அது பலமான பக்கத்தை கொண்டுதான் இருப்பதாக ஐரோப்பா தெரிவிக்கின்றது. ஆத்திரமடைந்த டொனால்ட் ட்ரம்ப் 25% இந்திய வரியை பிரேசிலை போல 50% உயர்த்தியதும் தெரிந்ததே. இது இந்தியா எதிர்பாராத அதிர்ச்சியாகவும் இருந்தது. ஆனால் இந்தியாவினுடைய ஆப்பிள் நிறுவனம் இந்தியாவில் தான் வைத்திருக்கும் தொழில்களை மேலும் அதிகரிப்பதற்கான முடிவை செய்திருப்பது இதில் ஒரு ஆரோக்கியமான பக்கமாக இருக்கின்றது. மறுபுறம் இந்தியா பிரேசிலுடன் புதிய வர்த்தக உறவு பேச்சுக்களை ஆரம்பித்திருக்கின்றது. சீனாவுடனான விமான சேவையையும் இந்தியா ஆரம்பித்து விட்டது. இது பிரிக்ஸ் நாடுகளிடையே அமெரிக்காவிற்கு எதிராக உருவாகி இருக்கின்ற ஒரு பெரும் புயலாக இருக்கின்றது. இந்தியா, பிரேசில், சீனா, ரஷ்யா, தென்னாப்பிரிக்கா போன்ற பிரிக்ஸ் நாடுகளை டொனால்ட் ட்ரம்ப் எதிர்த்திருக்கின்றார். பிரிக்ஸ் நாடுகளினுடைய பொருளாதார பலம் உலக பொருளாதாரத்தில் 33% ஆகும். ஆனால் உலக பொருளாதாரத்தில் 15% மட்டுமே கொண்ட அமெரிக்கா இவர்களுடன் மோதுவது ஆரோக்கியமானது அல்ல. ஒரு கட்டத்தில் அமெரிக்கா இறங்கி வரத்தான் வேண்டும் என்றும் தெரிவிக்கின்றார்கள். மறுபுறம் அமெரிக்காவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட ஐரோப்பாவினுடைய ஏற்றுமதி வர்த்தக குழு அமெரிக்காவில் தங்களுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை என்பதை அறிந்து மிகவும் சோர்ந்த முகத்துடன் திரும்பி இருக்கின்றது. இவர்களுடைய பார்வை இப்பொழுது இந்தியா பக்கம் திரும்பி இருக்கின்றது.
ஐரோப்பிய ஒன்றிய ஆணையர் ஊர்சுலா வோன் டெர் லேயன் கடந்த மாசி மாதம் இரண்டாவது தடவை பதவி ஏற்றதும் இந்தியாவைத்தான் தேடி சென்று இந்திய தலைவர் நரேந்திர மோடியுடன் பேசி வந்தார். இந்தியாவிற்கும் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் இடையே இருந்த தடையில்லா வர்த்தகம் என்கின்ற உறவு நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அதை மீண்டும் மீள் பரிசீலனை செய்து உருவாக்குவதற்கான பேச்சுக்களை அவர் நடத்திவிட்டு வந்தார். இந்தியாவினுடைய வர்த்தகத்தை ஐரோப்பிய ஒன்றியம் விரும்புகின்றது. இந்தியாவில் இருக்கும் வர்த்தகத்தை விட ஐரோப்பிய ஒன்றிய சந்தையானது பெரியதாக இருக்கின்ற காரணத்தினால் இந்தியாவினுடைய ஏற்றுமதிகள் ஐரோப்பிய சந்தையை குறிவைப்பதில் எந்த ஆச்சரியமும் இருக்க போவதில்லை. சமீபத்தில் இந்தியாவும் பிரிட்டனும் மிக முக்கியமான ஓர் ஒப்பந்தத்தை செய்து கொண்டன. அந்த ஒப்பந்தத்தின்படி இந்தியாவில் இருக்கின்ற பணியாளர்களை பெருந்தொகையாக பிரிட்டனுக்குள் இறக்க வேண்டும் என்று இந்திய அரசு கேட்டிருக்கின்றது. பழைய இந்தியாவை காலனித்துவமாக வைத்திருந்த நாடு என்ற காரணத்தினால் பிரிட்டன் இப்போது இருக்கின்ற பெருந்தொகையான இந்தியர்களுடன் மேலும் இந்தியர்களை எடுப்பதற்கு இணங்கி இருக்கின்றது. இங்கிலாந்தில் அகதி அந்தஸ்து நிராகரிக்கப்பட்டவர்களை உகண்டாவிற்கு நாடு கடத்த முயற்சி எடுக்கின்ற இங்கிலாந்து இந்தியர்களை வரும்படி கோரி கையொப்பமிட்டிருக்கின்றது. இதே பாணியில் ஐரோப்பிய ஒன்றியமும் பெருந்தொகையான இந்தியர்களை வேலை பணியாளர்களாக எடுக்க வேண்டும் என்ற இந்திய அரசினுடைய கோரிக்கையை ஐரோப்பிய ஒன்றியம் ஏற்க முடியாது என்று நிராகரித்திருக்கின்றது. இதுதான் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் இந்தியாவிற்கும் இடையே இருக்கின்ற பிரச்சனை ஆகும். இப்பொழுது டென்மார்க் உட்பட பல நாடுகளில் இந்திய தொழிலாளர்களுடைய எண்ணிக்கை ஈழத்தமிழர்களினுடைய எண்ணிக்கையை தாண்டி வருவது எப்படி என்பதும் சிந்தையை தூண்டும் ஒரு கேள்வியாகவே இருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றிய ஏற்றுமதியில் இந்தியா இப்பொழுது 9வது இடத்தை பெறுகின்றது. 2023ஆம் ஆண்டு ஐரோப்பிய ஒன்றியம் தன்னுடைய ஏற்றுமதியில் 2.2% மட்டுமே இந்தியாவிற்கு ஏற்றுமதி செய்தது. ஏனென்றால் இந்தியாவினுடைய ஏற்றுமதி சந்தையானது மற்ற நாடுகளுக்கு இரும்பு சுவர்களை கொண்டதாக இருப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார். இந்தியாவிற்கு இறக்குமதி செய்யும் வேற்று நாட்டு கார்களுக்கு 100% மேல் வரி விதிக்கப்படுகின்றது. மதுபானத்திற்கு அப்படி வரி விதிக்கப்படுகின்றது. சேவை துறைக்கு செல்ல முடியவில்லை. இந்தியாவிலிருந்து வருமானத்தை எடுத்து வேறொரு நாட்டிற்கு கொண்டு வருவதாக இருந்தால் மிக மிக கடினமாக இருக்கின்றது. இதனால் தான் இந்திய பொருட்களுக்கு 50% வரி விதிக்க வேண்டிய சூழலும் ஏற்படுகின்றது என்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய கருத்தாகும். இந்தியா இதில் தளர்வை ஏற்படுத்துமா என்பதை பொறுத்தே இந்திய வர்த்தகம் சர்வதேச ரீதியாக விஸ்தாரம் பெறுவதற்கு வழி பிறக்கும் என்று அந்த கட்டுரை கூறுகின்றது. ஆனால் இந்தியா தன்னுடைய வர்த்தகத்தை விரிவாக்க வேண்டுமாக இருந்தால் தன்னுடைய உள்நாட்டு வர்த்தகத்தையும் தளர்வாக்க வேண்டியது அவசியம். விவசாயத்துறையை பொறுத்தவரையில் மிகவும் உணர்ச்சி பூர்வமாக இந்திய அரசியல் தலைவர்கள் பேசுகின்றார்கள். இந்திய அரசியல் தலைவர்களுடைய வாக்கு வங்கியில் பெரும் வாக்கு வங்கி விவசாயத்துறையாக இருப்பதனால் அதில் சீர்திருத்தங்கள் ஏற்படுவதற்கு தடையாக இருப்பவர்களும் சர்வதேச தலையீடுகள் இருக்காமல் காப்பவர்கள் ஆகிய தேசிய நாயகர்கள் போல நாடகம் ஆடுவதும் இவர்களுடைய இயல்பாக இருக்கின்றது. ஆனால் இந்தியாவினுடைய விவசாயத்துறை முன்னேற்றம் அடையாததாக, உற்பத்தி செயற்திறன் குன்றியதாகவே இருக்கின்றது. உலக வங்கி கணக்கின்படி அதனுடைய வருமானம் 20% மட்டுமே. ஆனால் 44% இந்திய மக்கள் இந்த விவசாயத்தில் தங்கியிருக்கின்றார்கள். இதனுடைய கருத்து அவர்கள் குறைந்த வருமானத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதாகும். இந்தியாவினுடைய விவசாயத்தை மேலை நாடுகளினுடைய உதவியுடன் நவீனமயப்படுத்த வேண்டிய தேவை இந்தியாவிற்கு இருக்கின்றது. ஆனால் இந்தியாவினுடைய குடித்தொகையில் இளைஞர்களுடைய தொகை அதிகமாக இருப்பதனால் இந்தியாவிற்கு பிரகாசமான ஓர் எதிர்காலம் இருப்பதாகவும் ஐரோப்பா கருதுகின்றது. ஆனால் ரஷ்ய அதிபர் புட்டினிடம் இருந்து இந்தியா தன்னை விடுவித்துக் கொள்ளுமா என்பது கேள்விதான். ரஷ்ய அதிபர் புட்டினும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் சமீப காலமாக எடுத்துக்கொண்ட எல்லா புகைப்படங்களையும் அடுக்குவோமாக இருந்தால் கரடிகள் இரண்டு கட்டிப்பிடித்திருப்பதை போல மிக இறுக்கமாக இவர்கள் கட்டிப்பிடித்திருக்கின்றார்கள் என்று ஐரோப்பா கூறுகின்றது. எனவே இவர்களுக்கு உள்ளே ஆத்மார்த்தமான உறவு இருக்கின்றது என்பது உண்மைதான். உக்ரைன் போர் ஆரம்பித்த பின்னர் 10% ரஷ்யாவிடமிருந்து ஆயிலை வாங்கிய இந்தியா 90% அதை உயர்த்தியது. இதனால் இந்தியாவிற்கு ஏற்பட்ட பாதிப்பு என்னவென்றால் இந்தியாவினுடைய கைவசம் இருக்கின்ற டாலர் கரைய வேண்டிய நிலை வந்தது. இதனால் இந்திய ரூபாயிலேயே வாங்குவேன் என்று கூறியது. இப்பொழுது ரஷ்யாவில் இந்திய ரூபாய்கள் குவிந்து கொண்டு இருக்கின்றன. என்ன செய்வதென்று தெரியவில்லை. சீனாவும் இவ்வாறே செய்கின்றது. தன்னுடைய சொந்த நாணயத்திலேயே வாங்குகின்றது. இதனால் டாலர் இழப்பை தடுத்திருக்கின்றது. புட்டினுடன் இவ்வாறு இந்தியா தொடர்பு கொண்டிருப்பது ஐரோப்பா அமெரிக்கா விரும்பக்கூடிய ஒன்று அல்ல. ஆனால் புட்டினிடம் இருந்து ஆயிலை பெருந்தொகையாக இறக்குகின்ற இந்தியா இந்திய பொருட்கள் ரஷ்யாவிற்கு எவ்வளவு செல்லுகின்றது என்று பார்த்தால்
மிக குறைவாகவே இருக்கின்றன.
இது இந்திய பொருளாதாரத்திற்கு மிக பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். இதனால் இந்த பாதிப்பிலிருந்து விலக வேண்டியது யதார்த்தமான உண்மையாகும். இது தொடர்பான பேச்சுக்கள் அமெரிக்கா, இந்தியா, ஐரோப்பிய ஒன்றியம் அடுத்த மாதம் நடைபெறுகின்ற பொழுது முன்னேற்றகரமான நிகழ்வுகள் நடைபெறலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது என்றும் அந்த செய்தி தெரிவிக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.